அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு பாட்டியின் பெட்டி. கதையாசிரியர் ஸ்ரீஜா வெங்கடேஷ். கதைப்பதிவு மார்ச் பதிமூணு இரண்டாயிரத்தி பதிமூன்று. இந்த அறுபதாவது வயதில் தனியே நின்று ஒரு வீட்டை ஒழித்து காலி செய்து கொடுப்பது என்பது கடினமான காரியம்தான். நான் பிறந்து வளர்ந்த கிராமத்து வீட்டை தான் இப்போது காலி செய்து கொண்டிருக்கின்றேன். அதை விற்பதா இல்லை வாடகைக்கு விடுவதா என்பன போன்ற விஷயங்கள் இன்னும் தீர்மானிக்கப்படாத நிலையில் இருந்தன. போன மாசம் தன்னுடைய தொண்ணூறாவது வயது வரை அப்பா இந்த வீட்டில் தான் இருந்தார், அம்மாவோடு. இப்போது அம்மா தனியாகிவிட்டாள். மேலும் அவளுக்கு வயதாகிவிட்டதல்லவா, அதனால் எங்களோடு சென்னைக்கு வர சம்மதித்து விட்டாள். செம்பு பித்தளை எல்லா பாத்திரங்களையும் விற்க ஏற்பாடு செய்தாயிற்று. எனக்கு ஒன்றிரண்டையாவது வைத்துக் கொள்ள ஆசைதான். என்ன செய்ய, நகரத்து கூடுகளில் இவைகள்லாம் இடம் இருப்பதில்லையே. கடையங்கிராமத்துக்கும் எனக்குமான தொடர்பு நான் கல்லூரியில் படிக்க சென்னைக்கு வந்ததோடு முடிந்து போனது. அதற்கு பிறகு நான் லீவுக்கு கடையம் செல்லும் போதெல்லாம் ஒரு விருந்தாளியாகத்தான் உணர்ந்திருக்கின்றேன். ஆனால் இந்த அக்ரஹாரத்து வீடு எனக்கு எப்போதும் ஏதோ ஒரு புதையலோ ரகசியத்தையோ தனக்குள் அடக்கி வைப்பது போலவே தோன்றும். அதிலும் அந்த பாவல், அது எனக்கு ஒரு புதையல் களஞ்சியமாகவே தோன்றியிருக்கிறது அந்த வயதில். இப்போது ஸ்டார் ரூம் என்று அழைக்கப்படுகிறது அறையதான் எங்கள் ஊரில் பாவுல் என்பார்கள். அதில்தான் வருஷத்துக்கு தேவையான புளி, எண்ணெய், பருப்பு வகைகள் முதலியன பத்திரமாக வைக்கப்பட்டிருக்கும். அந்தந்த சீசனில் கிடைப்பவற்றை வாங்கி பக்குவப்படுத்தி பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்வது வாழ்க்கை முறையாக இருந்தது அப்போது. இப்போது பொருட்கள் மலிந்து விட்டன. எந்த சீசனிலும் எதுவும் கிடைக்கும். எல்லாம் பணம். உங்களிடம் நிறைய பணம் இருந்தால் செப்டம்பர் மாதத்தில் மார்க்கெட்டில் மாங்காய் வாங்கலாம். எதா சௌகரியம் தாதஸ்து. சிறுவயதில் எனக்கு அந்த பாவுக்குள் நுழைவது என்பது கிட்டத்தட்ட ஒரு அதிசய சுரங்கத்தில் நுழைவது மாதிரி. ஏனென்றால் நினைத்த போதெல்லாம் உள்ளே போக முடியாதபடி கதவு பூட்டி சாவி அம்மாவிடம் இருக்கும். அவளுக்கு ஏதாவது எடுத்து தர வேண்டுமானால் தான் இடுப்பிலிருந்து சாவியை எடுத்து போய் எடுத்துட்டு வா என்ற கட்டளை பிறக்கும். அந்த நொடிக்காகவே நான் காத்திருப்பேன். கதவை திறந்து உள்ளே நுழையும் போதே மஞ்சள், கருப்பட்டி, எண்ணெய் என்று எல்லாம் கலந்து ஒரு வாசனை வீசும். எதிர்பார்க்காத ஏதோ ஒன்று நடக்கும்போது மனம் அடித்துக் கொள்ளுமே, அது மாதிரி திக் திக் என்று அடித்துக் கொள்ளும். அம்மா சொன்ன சாமானை உடனே எடுக்காமல் எல்லாவற்றையும் துளாவி பார்ப்பேன். என்னென்னவோ கிடைக்கும். பழைய பட்டன்கள், காலர் மட்டும் தனியாக, உடைந்த மண் பொம்மை, பளபளவென்று ஜிகினா, பழைய பாத்திரிகை என்று கதமமாக இருக்கும். ஏதாவது ஒரு பொருளை டிராயர் பாக்கெட்டில் போட்டுக்கொண்டு பிறகே சாமானை எடுத்து வருவேன். பாவுளை திறந்தேன். சிறுவயதில் நான் அனுபவித்த அதே வாசனை இன்னும் இருந்தது. எண்ணெய் புள்ளி வைக்கும் சாடிகள் காலியாக இருந்தன. இத்தனை சாமானை எப்படி இறக்கப்பட போகிறோம் என்று மலைப்பாக இருந்தது. மடித்து வைத்த ஜாமான்களுக்குள் கீழே ஒரு ரங்கு பட்டிருந்தது. இதுவரை நான் அதை பார்த்ததாக ஞாபகம் இல்லை. அதை இழுத்தேன்.
மூடியில் சரஸ்வதி அம்மாள் என்று பெயர் பொறித்திருந்தது. அதை படித்ததும் இத்தனை வருடங்கள் ஒரு முறை கூட ஞாபகம் வராத என் அத்தை பாட்டியான சரஸ்வதியின் நினைவு வந்தது. பாட்டியோட பெட்டி ஆயுது. என்ன வச்சிருப்பாள்? பகவத்கீதையும் சில புடவைகளும் இருக்கும் என்று அலட்சியமாக திறந்தவனுக்கு அதிர்ச்சி. நீட்டாக பயின்று செய்யப்பட்ட மஞ்சரி பொன்னியின் செல்வன் ஐந்தா பாகங்களும் சிவகாமியின் சபதம் போன்ற புத்தகங்கள். பாட்டி இவ்வளவு இலக்கிய ஆர்வம் உள்ளவளா என்று என்னுள் எழுந்த ஆச்சரியத்துடன் மேலும் வேறு என்ன இருக்கிறது என்று பார்த்தேன். ஒரு ஸ்படிக மாலை, ஒரு படிக்கும் கண்ணாடி, இவை எல்லாவற்றுக்கும் கீழே வீணாய் போனவளின் டைரி என்று பெரிதாக எழுதப்பட்ட ஒரு நோட்டு. எனக்கு வியப்புகள் மேல் வியப்பு. அத்தை பாட்டி டைரி வேற எழுதுவாளா? அது என்ன வீணாய் போனவள்? ஆர்வம் தாங்காமல் அதை மட்டும் எடுத்துக்கொண்டு ஹாலுக்குள் வந்தேன். அத்தை பாட்டி, அதாவது என் தாத்தாவின் சகோதரி, என் தகப்பனாரின் அத்தை. அதனால் எங்களுக்கெல்லாம் அத்தை பாட்டி. சரஸ்வதி பாட்டிக்கு ஐந்து வயதில் கல்யாணம், ஏழு வயதில் விதவை பட்டம். கணவனின் முகமே தெரியாத அந்த பெண்ணிற்கு என்னென்ன கொடுமைகள் நேர்ந்திருக்கும் என்பதுதான் உங்களுக்கே தெரிந்திருக்குமே. தலைமளித்தல், வெள்ளப்புடவை, அபசகுணம் என்ற பெயர் இத்தியாதி இத்தியாதி. ஆனால் என் தாத்தாவுக்கு வாழ்க்கையில் எந்த சுகத்தையுமே அனுபவிக்காத என் சகோதரி மீது அலாவதிய பாசம். அதனால் எங்களுடன் தான் இருந்தாள். சின்ன வயசில் எப்படி இருந்திருப்பாளோ? நான் பார்க்கும்போது வயதாகிவிட்டது. நல்ல சிவப்பாக உயரமாக ஒல்லி குச்சியாக இருப்பாள். உணவு விஷயங்கள் ரொம்ப கரார். இரண்டு வேளைதான் சாப்பாடு. கூடுமானவரை உடல் நலக்குறைவு வராமல் பார்த்து கொள்ளுவாள். உடல் நலத்துக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுப்பாள். அதற்காக மற்றவர்கள் அவளை கேலி செய்வார்கள். எதுக்கு நீ உடம்ப பேணுற என்று. அப்போது அதன் அர்த்தம் புரியவில்லை. இப்போது அந்த வார்த்தைகள் நஞ்சில் தோய்ந்தவையாக படுகிறது. ஆனால் பாட்டி அதிகமாக பேசவே மாட்டாள். தான் எதிரே வந்தால் அபசகனம் என்ற பேச்சை கேட்க வேண்டி வருமோவென பயந்தால என்னவோ. எங்கள் வீட்டு திண்ணையை தாண்டி வெளியில் எங்கும் போனதில்லை. பேப்பர் படிப்பதென்றால் அலாதி ஆவல். காலை பதினோரு மணி வாக்கில் எங்கள் வீட்டுக்கு திண்ணையில் பாட்டிகள் மாநாடு கூடும்போது அத்தை பாட்டி தமிழ் தினசரியை வைத்து வாசித்துக் கொண்டிருப்பாள். அரசியல் நிலவரங்களை எல்லாம் அலசுவாள். அதற்காக அவள் மிக அதிகமாக கேவலமாக விமர்சிக்கப்பட்டிருக்கிறாள். வீணா போனவளுக்கு என்ன பேப்பர் வேண்டியிருக்கு? படிச்சு என்னத்தை செய்ய போறா? ராமா கிருஷ்ணான்னு சொன்னாலும் அடுத்த ஜென்மத்திலேயாவது நல்லபடியா வாழ்க்கை அமையணும் போன்ற நெஞ்சை கீறும் சொற்களை கேட்டு கேட்காதது போல் இருந்து விடுவாள். அவற்றையெல்லாம் தான் எழுதியிருப்பாளோ? அப்படி என்னதான் எழுதியிருப்பாள் டைரியில்? வீட்டில் நடந்த சண்டைகள், அவளை புண்படுத்திய தருணங்கள் இவையெல்லாம் பதிவு செய்திருப்பாள். வேற என்ன? சாமான்களை எடுத்து போக ஆட்கள் வருவதற்கு இன்னும் நேரம் இருந்தது. கூடத்து சுவரில் சாய்ந்து கொண்டு படிக்க ஆரம்பித்தேன். தேதி வாரியாக பிரித்து எழுதாமல் ஒரு கதை போல் பக்கம் பக்கமாக எழுதியிருந்தாள். பல இடங்களில் தண்ணீர் பட்டு எழுத்துகள் அழிந்திருந்தன. அது கண்ணீராகவும் இருக்கலாம். முதல் நாற்பது பக்கங்களில் முக்கால்வாசி வீட்டு வரவு செலவு கணக்கு. அவளுடைய வயலில் இருந்து வரும் வருமானத்தை எல்லாம் யாருக்கு எதற்கு செலவு செய்தாள் என்று விவரமாக எழுதியிருந்தாள். அவளுடைய அந்த லிஸ்டில் டெலிபோன் நிறுவனத்தில் ஜிஎம்மாக இருந்து ஓய்வு பெற்ற எங்கள் வயல் சம்சாரியின் மகன் முருகேசன் பெயரும் இருந்தது. முருகன் படிக்க பாட்டியா உதவினாள். யாருக்குமே தெரியாதே, ஏன் முருகனுக்கே தெரியுமோ என்னவோ? என் ஆச்சரியம் தொடர்ந்தது. அப்போது எங்க வீட்டில் வேலை செய்து கொண்டிருந்த இசைக்கின் மகள் டீச்சர் ட்ரைனிங் படிக்கவும் உதவி இருக்கிறாள். என்னுடைய கல்லூரி செலவு, என் அக்காவின் திருமணம் இவற்றுக்காகத்தான் தன் நகைகளை விற்று கணிசமான பணத்தை செலவழித்திருக்கிறாள். கல்வியின் மீது எவ்வளவு ஆர்வம் இருந்தால் இத்தனை மனம் வரும். அந்த காலத்திலே எல்லா சாதியினரையும் ஒன்றாகவே பார்த்திருக்கிறாளோ? உன்னை முழுக்க தெரிஞ்சிக்காம போயிட்டேனே பாட்டி. நான் பாட்டியுடன் இருந்த அந்த சந்தர்ப்பங்களில் எப்போதாவது யாராவது பாட்டியிடம் இனிமையாக பேசி கேட்பதாக எனக்கு ஞாபகம் இல்லை. ஏன் என் அம்மாவை கூட அந்த வீணா போனவள் என்றே தான் குறிப்பிட்டதாக நினைவு. டைரியை மேலும் படித்தேன். தன்னை பற்றி மற்றவர்கள் கடுமையாக பேசியதையும், பெண்கள் இவள் அழகை கண்டு பொறாமை கொண்டு அவளை தெருவில் எங்காவது பார்த்தாலே மற்ற ஆண்களை கவர்வதற்காகவே அவள் வெளியே வருவதாக பேசியதை கண்ணீரில் தோய்த்து எழுதியிருந்தாள். ஓஹோ, அதனால்தான் நீ வெளியில் வருவதையே நிப்பாட்டிட்டியோ என்று அவளிடம் நேரில் பேசுவது போல் கேட்டேன். மேலும் அவளுடைய உணர்வுகள், ஆசைகள், ரசனைகள் ஆகியவற்றை பற்றியும் நிறைய எழுதியிருந்தாள். கண்டிப்பாக நிறைவாராத, நிறைவேற முடியாத கனவு என்று ஒன்றை ஒரு போட்டோ எடுத்துக்கொள்ள ஆசைப்பட்டதை எழுதியிருந்தாள். அந்த மனதில் தான் எத்தனை ஆசைகள், எத்தனை கவித்த மனரசனைகள். எனக்கு கண்களிலிருந்து நீர் வந்து கொண்டே இருந்தது. அவளை அப்படியாக்கிய கடவுளின் மீது, சமூகத்தின் மீது எனக்கு கோபமாக வந்தது. பக்கங்கள் செல்ல செல்ல அவள் மனது பக்குவப்பட்டதாக தெரிந்தது. யாரையும் திட்டவில்லை, யார் மீதும் வெறுப்பு உமிழவில்லை. வாழ்க்கையை அப்படியே ஏற்றுக்கொண்ட விதம் அதில் தெரிந்தாலும் சில இடங்களில் அவளை மீறி தன் மனக்காயங்கள் அதில் கொட்டியிருந்தாள். பாட்டி மிகவும் வருந்தி எழுதியிருந்தது தன்னை மேற்கொண்டு படிக்க அனுமானித்ததை குறித்திருந்தாள். டாக்டர் தொழில் மீது அவளுக்கு அப்படி ஒரு ஆசை, மரியாதை. பாட்டி, உன்னை படிக்க வச்சிருந்தா நீ எவ்வளோ பெரிய டாக்டர் ஆயிருப்பே என்று மீண்டும் அவளோடு பேசினேன் மனதளவில். அவளை பாதித்த எல்லா சம்பவங்களையும் அப்படி நேரில் பார்ப்பது போல் எழுதியிருந்தாள். எல்லாவற்றையும் சொல்ல முடியாது, ஆகையால் மாதிரிக்கு ஒன்று கொடுக்கிறேன். எப்பவும் போல இன்னைக்கு லட்சுமி, கல்யாணி, ஆனந்தம் எல்லோரும் திண்ணையில உட்கார்ந்து பேசிட்டு இருந்தா. ஸ்ரீ ஜெயந்தி வரப்போவதில்லையோ, அதுக்கு யார் யார் ஆத்திலே என்னென்ன பட்சணம் பண்ண போறதுன்னு பேசிக்கிட்டு இருந்தா. தினம் தான் இருக்கவே இருக்கே சமைக்கிறதும் சாப்பிட்றதும் அதை பத்தி என்ன பேச்சு வேண்டி இருக்குன்னு நான் வேற பேசலாம்னு நேருவை பத்தி பேச்செடுத்தேன். நான் என்னவோ சொல்லக்கூடாததை சொல்லிட்ட மாதிரி எல்லோரும் மலரினா. பொம்முநாட்டிகளுக்கு எதுக்கு இதெல்லாம், அதுவும் வீணா போன உனக்கு இதெல்லாம் அவசியம்னுட்டா. எனக்கு பதிலுக்கு ஏதாவது பேசணும்னு தோணுச்சு. ஆனா என்ன பேச, அப்படியே பேசிட்டாலும் மொத்தத்தையும் பார்க்க வேண்டாமா, அப்படியே பேசிட்டாலும் நாளை பின்ன இவ முகத்தை பார்க்க வேண்டாமோ, அதுதான் பேசாம இருந்துட்டேன்.
அப்புறமா சாவகாசமா யோசிச்சு பார்த்தேன். அவளாம் புருஷன் குழந்தை குட்டின்னு இருக்கப்பட்டவா. அவளுக்கு அதுதான் மனச பூரா ஆக்கிரமிச்சுட்டு இருக்கும். அதான் அவ அப்படி பேசுறா. எனக்கு என்ன, நான் வீணா போனவள், மற்ற விஷயங்களை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன். ஆனா வீணா போனவங்கிற அந்த வார்த்தை தான் என்ன குத்துறது. புருஷனோட வாழாட்டா பொம்மநாட்டி வீணா போனவளா? அவ பிறவிக்கு வேற அர்த்தமோ உபயோகமோ இருக்கக்கூடாதா? எப்படியாவது என் வாழ்க்கை வீண் இல்லை, நானும் வீணா போனவ இல்லைன்னு நிரூபிச்சா போறோம் எனக்கு, வேறு ஒண்ணும் வேண்டாம். டைரி அந்த இடத்தில் நின்று போயிருந்தது. அதற்கு பிறகு அவள் எதுவுமே எழுதவில்லை. கடைசி பக்கத்தில் மட்டும் நான் காலமான பிறகு என் உடம்பை யாரும் வீணா போனதுன்னு சொல்ல மாட்டா என்று கொட்டை எழுதில் எழுதியிருந்தாள். அதை பார்த்ததும் தான் பாட்டியின் மரண தினம் எனக்கு மடை திறந்த வெள்ளம் போல் நினைவு வந்தது. நான் அப்பொழுது சென்னையில் வேலை பார்த்து கொண்டிருந்தேன். தந்தி வந்ததும் உடனே புறப்பட்டு கடையகம் போனேன். அங்கே உடலை எடுக்காமல் என் அப்பா யார் யாரிடமோ சமாதானம் சொல்லி கொண்டிருந்தார். திருநெல்வேலியிலிருந்து மருத்துவக் கல்லூரி வாகனம் ஒன்று நின்று கொண்டிருந்தது. சில டாக்டர்களும் நர்சுகளும் இங்கும் அங்கும் ஓடிக்கொண்டிருந்தனர். ஒன்றும் புரியாமல் நின்றவனிடம் அப்பதான் விஷயத்தை சொன்னார். தன் உடல் உறுப்புகள் அத்தனையும் கண்கள் உள்பட திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரிக்கு தானமாக கொடுத்து விட்டாளாம் அத்தை. அதை உயிலிலே எழுதியிருக்கிறாள். அவர்கள் எடுத்துக்கொண்டது போக மிச்சம் உடலை மட்டுமே தகனம் செய்ய வேண்டும் என்று எழுதி ரெஜிஸ்டர் செய்திருக்கிறாளாம். அவற்றை எடுத்து போக தான் அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அக்ரஹாரத்து பிற்போக்குவாதிகள் இதை இந்து தர்மத்திற்கு எதிரானது என்றும் ஒரு விதவையின் ஆசைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதில்லை என்றும் அவளை ஒழுங்கால் எரித்தால்தான் அவள் கைலாயத்துக்கு போவாள் என்றும் பிதற்றி கொண்டிருந்தனர். பெண்கள் பாட்டியின் துணிச்சலை ஒரு குரூர வியப்போடு பேசினர். யாருக்குமே பாட்டியின் நற்செயலும் நல்ல மனமும் புரியவில்லை. ஆனா தெய்வாதீனமான என் அப்பா உறுதியாக இருந்துவிட்டார். எங்கள் அத்தை எதுக்கும் ஆசைப்பட்டு நான் பார்த்ததும் இல்லை, கேட்டதும் இல்லை. இது ஒன்றும் தான் அவ ஆசைப்பட்டது. செத்த பிறகு கூட அவ ஆசையை நிறைவேற்றலைன்னா நான் மனுஷனே இல்லை. தயவு செய்து என்னை யாரும் தடுக்காதீங்கோ என்று சொல்லிவிட்டு ஆக வேண்டியதை கவனித்தார். அந்த நேரத்தில் எனக்கு அப்பா ஏன் ஊர்க்காரர்களை பகைத்துக் கொள்கிறார் என்றுதான் தோன்றியது. இப்போது அது நினைவுக்கு வந்து கண் நிறைத்தது. அப்பா, நல்ல வேளை நீங்கள் உங்கள் முடிவுல உறுதியா இருந்தேன். இல்லைன்னா பாட்டியோட ஆத்மா உங்களை மன்னிச்சிருக்கவே மன்னிச்சிருக்காது என்று என் மனம் அப்பாவை பாராட்டியது. நீ வீணா போனவ இல்ல பாட்டி, உன் மனசும் உன் உடம்பும் எல்லாமே மனுஷனோட நல்லதுக்கு தான் பயன்பட்டிருக்கு பாட்டி. உன் ஆசை நிறைவேறித்து என்று என்னை அறியாமல் புலம்பினேன். டைரியை நெஞ்சோடு அணைத்துக் கொண்டேன். கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தபடி இருந்தது. கொல்லையில் பாட்டி வைத்த மாமரம் மட்டும் சில பூக்களை உதிர்த்து கொண்டிருந்தது. இக்கதையில் ஒரு பெண் விதவை என்ற பட்டம் கிடைத்துவிட்டால் அவள் உடலாலும் மனதாலும் அவளுக்கு கிடைக்க வேண்டிய சந்தோஷத்தை இழக்கிறாள். மீண்டும் அடுத்த ஒரு சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.